இயேசுவே, உந்தன் வார்த்தை எனக்கு வாழ்வு.
என் பெயர் ஆல்வினா. என் பங்கின் பெயர் மதுராம்பட்டு. என் பங்கு தந்தையின் பெயர் அருட்பணி சுகம் நாயகம். தொடக்க நூல் 12:2. உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உனக்கு ஆசி வழங்குவேன், உன் பெயரை சிறப்புறச் செய்வேன், நீயே ஆசியாக விளங்குவாய். எபிரேயர் 4:12. கடவுளுடைய வார்த்தைகள் உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகிறது. எலும்பையும் மூட்டையும் அவ்வாறே ஊடுருவுகிறது. உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கின்றது. எசாயா 40:8. நம்பிக்கை தரும் நல்வாக்கு. புல் உலர்ந்து போம், பூ வதங்கி விழும், நம் ஆண்டவரின் வார்த்தையோ என்றென்றும் நிலைத்திருக்கும். மத்தேயு 4:4. இயேசு சோதிக்கப்படுதல். அவர் மறுமொழியாக, மனிதர் அப்பத்தினால் மட்டுமல்ல, மாறாக கடவுளின் வாய்ச்சொல் ஒவ்வொன்றிலும் வாழ்வர் என மறைநூலில் எழுதியுள்ளதே என்றார். மத்தேயு 8:8. நூற்றுவர் தலைவரின் நம்பிக்கை. நூற்றுவர் தலைவர் மறுமொழியாக, ஐயா, நீர் என் வீட்டிற்குள் அடியெடுத்து வைக்க நான் தகுதியற்றவன். ஆனால் ஒரு வார்த்தை மட்டும் சொல்லும், எனது பையன் நலமடைவான். மாற்கு 13:31. அத்திமர உவமை. விண்ணும் மண்ணும் ஒழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. திருப்பாடல் 119:105. திருச்சட்டத்தின் ஒளி என் காலடிக்கு, உம் வாக்கே விளக்கு, என் பாதைக்கு ஒளியும் அதுவே. திருப்பாடல் 118:24. ஆண்டவர் தோற்றுவித்த வெற்றி நாள் இதுவே, இன்று அக்களிப்போம் அகமகிழ்வோம். திருப்பாடல் 118:29. ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், ஏனெனில் அவர் நல்லவர், என்றும் உள்ளது அவரது பேரன்பு. யோவான் 15:9. என் தந்தை என் மீது அன்பு கொண்டுள்ளது போல நானும் உங்கள் மீது அன்பு கொண்டுள்ளேன். என் அன்பில் நிலைத்திருங்கள். யோவான் 15:12. நான் உங்களிடம் அன்பு கொண்டிருப்பது போல நீங்களும் ஒருவர் மற்றவரிடம் அன்பு கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் கட்டளை. திருப்பாடல் 56:3. அச்சம் என்னை ஆட்கொள்ளும் நாளில் உம்மையே நான் நம்பியிருப்பேன். திருப்பாடல் 27:1. ஆண்டவர் என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? திருப்பாடல் 9:10. ஆண்டவரே, உம்மை நாடி வருவோரை நீர் கைவிடுவதில்லை. 1 பேதுரு 5:7. உங்கள் கவலையெல்லாம் அவரிடம் விட்டுவிடுங்கள், ஏனெனில் அவர் உங்கள் மேல் கவலை கொண்டுள்ளார். பிலிப்பியர் 4:13. எனக்கு வலுவூட்டுவோரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு. திருப்பாடல் 138:3. நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவி சாய்த்தீர், என் மனதிற்கு வலிமை அளித்தீர். யோசுவா 1:9. அஞ்சாதே, கவலைப்படாதே, ஏனெனில் உன் கடவுளும் ஆண்டவருமான நான் நீ செல்லும் இடமெல்லாம் உன்னோடு இருப்பேன். 1 கொரிந்தியர் 2:5. என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் 1 கொரிந்தியர் 2:5. உங்கள் நம்பிக்கைக்கு அடிப்படை மனித ஞானமல்ல, கடவுளின் வல்லமையே. 2 கொரிந்தியர் 12:9. என் அருள் உனக்கு போதும், வலுவின்மையில்தான் வல்லமை நிறைவாய் வெளிப்படும். 2 கொரிந்தியர் 12:10. ஆகவே என் வலுவின்மையினாலும் இகழ்ச்சியினாலும் இடரினாலும் இன்னலினாலும் நெருக்கடியினாலும் கிறிஸ்துவை முன்னிட்டு நான் வலுவற்றிருக்கும் பொழுது வல்லமை பெற்றவனாக இருக்கின்றேன். லூக்கா 1:37. ஏனெனில் கடவுளால் இயலாதது ஒன்றுமில்லை. யோவான் 3:16. தம் ஒரே மகன் மீது நம்பிக்கை கொள்ளும் எவரும் அழியாமல் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு அந்த மகனையே அளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகின் மேல் அன்பு கூர்ந்தார். ரோமியர் 12:12. எதிர்நோக்கி இருப்பதில் மகிழ்ச்சி கொள்ளுங்கள். துன்பத்தில் தளரா மனதுடன் இருங்கள். இறைவேண்டலில் நிலைத்திருங்கள். நீதிமொழிகள் 23:22. பெற்ற தந்தைக்கு செவிகொடு, உன் தாய் முதுமையடையும் பொழுது அவளை இழிவாக எண்ணாதே. திருப்பாடல் 23:25. உன் தந்தையையும் உன் தாயையும் மகிழ்விப்பாயாக, உன்னை பெற்றவர்களை களிகூரச் செய்வாயாக. மத்தேயு 11:28. பெருஞ்சுமை சுமந்து சோர்ந்திருப்போரே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். சபை உரையாளர் 7:3. சிரிப்பை விட துயரமே நல்லது. துயரத்தால் முகத்தில் வருத்தம் தோன்றலாம், ஆனால் அது உள்ளத்தை பண்படுத்தும். மார்க்கு 16:15. உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள். நன்றி.